Hello friends, welcome to Indraya Special. இன்றைய பொழுது இனிய பொழுதாக உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் தோழி தேன்மொழி. நான் இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க போட்டிருக்கேன். இது சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபின்னே சொல்லலாம். குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்களேன், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். வெளியில் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். வீட்டில் இருக்க ரெண்டே ரெண்டு பொருள் போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு 10 நிமிஷம் இருந்தால் போதும், நீங்கள் ஸ்நாக்ஸ் செஞ்சு முடிச்சிடலாம். நான் இன்றைக்கி கோதுமை வச்சு ஒரு போண்டா தான் போட்டிருக்கேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் முதல்ல வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட எடுத்துக்கலாம். நான் எடுத்திருக்க கோதுமாவு அளவில் பாதி அளவு தான் நான் வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா அதிகமாக எடுத்துக்கலாம். வெல்லத்தை தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். வடிகட்டி ஊற்றிக்கலாம். இது நல்லா கரைஞ்சி வரட்டும். நல்லா இப்போ வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி திப்பிலாம் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு போல் எடுத்திருக்கேன். நான் எந்த கப்பில் வெல்லம் எடுத்தனோ அதே கப்பிலே கோதுமாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் கோதுமாவை ஒரு பெரிய பவுலில் போட்டுக்கிறேன். இதில் ஒரே ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கிறாங்க. உப்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு தித்திப்பு தூக்கி கொடுக்கும். போட்டுட்டு நீங்கள் தேவைப்பட்ட சோடா உப்பு கூட போட்டுக்கலாம். நான் போடலை. ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வரட்டும். ரெண்டும் மிக்ஸ் ஆகி வந்த பிறகு இது கூடவே நான் எள்ளு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். வெள்ளை எள்ளு. இது ஆப்ஷன் தாங்க, நீங்கள் வேணா விட்டுடலாம். பட் ஆனால் பொரிஞ்சு வரும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் கரைச்சிருக்க வெல்லத்தை இந்த மாவில் ஊற்றி பிசைய போகிறோம். மொத்தமாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு விடுங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிட்டே இருக்கேன். இப்போ நான் இது கூடவே ஒரே ஒரு வாழைப்பழம் மட்டும் நான் போட்டுக்கிறேன். அதுவும் ஆப்ஷன் தான், நீங்கள் வேணா விட்டுடலாம். போட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே நீங்கள் தேவைப்பட்ட தேங்காய் தூள் கூட போட்டுக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் தேங்காய் தூள் போடலை, வெறும் வாழைப்பழம் மட்டும்தான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா பிசைஞ்சு வர ஆரம்பிக்குது. வாழைப்பழம், வெல்லம், கோதுமை மாவு எல்லாம் சேர்ந்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். ஏலக்காவை ரெண்டு ரெண்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ உங்களுக்கு வாழைப்பழம், ஏலக்காய், மாவு எல்லாம் பிசைஞ்சு வர ஆரம்பிக்குது. இந்த வெள்ளை கரைச்சலை ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டே இருக்கேன். ஒரு தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி மட்டும் நீங்கள் ஊற்றிக்கலாங்க. தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க. நிறைய ஊற்றினா உங்களுக்கு எண்ணெய் பிடிக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பதத்துக்கு இருக்கும். நாங்கள் எடுத்திங்கன்னா உங்களுக்கு போண்டா போடுற மாதிரி வந்தால் போதும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு எண்ணெய் பிடிக்க ஆரம்பிச்சிடும், சாப்பிட்டா நல்லா இருக்காது. இந்த மாதிரி ரெடி பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். பேனில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றிருக்காங்க. ஏன்னா இந்த எண்ணெய் நான் திரும்ப யூஸ் பண்ண மாட்டேன். அதனால் எண்ணெய் கம்மியாக ஊற்றி 4 நாளாக தான் போட்டு நான் பொரிச்சு எடுக்க போகிறேன். நீங்கள் பெரிய வானலிருந்து நிறைய எண்ணெய் ஊற்றினா நீங்கள் நிறைய கூட பொரிச்சு எடுக்கலாம். நான் 4 நாளாக பொறுமையாக தான் பொரிச்சு எடுக்க போகிறேன். இங்கே பாருங்கள், 4 போட்டிருக்கேன். நல்லா பொங்கி வர ஆரம்பிக்குது. அடுப்பு சிம்லேயே வச்சு திருப்பி திருப்பி போட்டு எடுத்துருங்க.
நல்லா மெரூனாக வெளியில் வரும், உள்ளே நல்லா வெந்து வரும். வெளில பயங்கர கிறிஸ்பியாக தான் இருக்குங்க. உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். வெல்லம் வாழைப்பழம் சேர்ந்து ரொம்ப சாப்பிட்றது டேஸ்ட்டாகவே இருக்கும். இது நீங்கள் 2 நாள் வச்சு கூட சாப்பிடலாம். தேங்காய் துருள் போடுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் சீக்கிரம் கெட்டு போயிடுற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் 2-3 நாள் வச்சு சாப்பிட்லாங்க, கெட்டு போகாது. தேங்காய் துருள் போட்டால் மட்டும் மறுநாளே சாப்பிட்டு முடிச்சிருங்க. இங்கே பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இந்த மாதிரி நான் ஒரு ஒரு பேட்சை போட்டு எடுத்துடுறேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ எனக்கு இந்த அளவு கிடச்சிருக்கு. இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன். வெளியே வெளில கிறிஸ்பியாக இருக்குது, உள்ள நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. போண்டா ரெடி ஆகிடுச்சு. சிம்பிளான ஸ்நாக்ஸ் தான். குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது செஞ்சு கொடுங்க. டீ டைமுக்கு ஏற்ற ஸ்நாக்ஸ்னு சொல்லலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.